கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு எங்கே போனாலும் ஒரே மாதிரியான பிரச்சனை வந்தால் உஷாராக இருங்க, நாமக்கிட்ட பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். சில பேர் பார்த்தீங்கன்னா 4-5 கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, டைவர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எந்த பொண்ணுமே செட் ஆகலன்னுவாங்க. பிரச்சனை எங்கே நினைக்கிறீங்க? நம்மக்கிட்ட. ஏன் அப்படின்னா, சார் நாங்கள் எவ்வளோ அழகாக பிரச்சனை தொடர்ந்து வருதுன்னு நீங்கள் ஏன் கல்யாண கதைக்கெல்லாம் போயிட்டீங்க? நான் அப்படி போய் சுற்றி வந்துடலாம், புரிஞ்சிடும்ன்றதுக்காக சொல்ல வரேன். இன்னொன்று சொல்லும்போது ஏன் என் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஏற்ற மாதிரியே இருக்கணும்னு ஒரு பொண்ணை தேடின்னு இருப்பேன். எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுன்னே வந்துடுவாங்க. வந்த பேர் தான் எனக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாறுவாங்க. இந்த லூசு பொழுது இவனை ஏமாற்றலான்ட்டு. பிரச்சனை யாருக்கிட்ட? என்கிட்ட. இப்போ நான் இடம் வாங்குறேன், எனக்கு ஒரே மாதிரியான இடம் வாங்குறேன். எல்லா இடமும் நான் எப்படி வாங்குறேன்னா கம்மியாக விலைக்கு வேணும்னு வாங்குவேன்னா எங்கே போனாலும் அப்போ புறம்போக்கு இடமா வாங்கிவிடுவேன், டபுள் டாக்குமெண்ட்டாக இருக்கும். அப்போ என் மனநிலை எப்படி இருக்குது? நான் ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன், அதுலேருந்து மாறல. நான் என்னவோ தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறேன், அதுலேருந்து மாறல. அதனால எனக்கு பிரச்சனை ஒரே மாதிரி வருது. உதாரணத்துக்கு என்னையே தான் சொல்லணும். நம்ம திருச்சிற்றம்பலத்துக்கு முன்னாடிலாம் ஒரு வார்த்தையை போட்டுன்னு இருப்போம். அந்த வார்த்தையே சொல்லணும் தான் பிரச்சனை வருதுன்னா, இப்போ பிரச்சனை தொடர்ந்து ஏன் வருது அந்த பிரச்சனை? வார்த்தைக்கு பஞ்சம் தமிழில் இல்லை, திருச்சிற்றம்பலம் சொல்லாமல் சொல்லக்கூடாதா எப்போ பார்த்தாலும்? அப்போ பிரச்சனை என்கிட்ட தான். ஏன் பிரச்சனை எனக்கு விரும்புகிறேன், எனக்கு வர பிடிக்குது, மாற்றிக்கவே மாட்டேன்றேன். யாரை மாற்றிக்க மாட்டேன்றேன்? என்னை மாற்றிக்க மாட்டேன்றேன். என்னை மாற்றினா பிரச்சனை மாறிடும். அப்போ எல்லா பிரச்சனையும் ஒரு ஒரு பிரச்சனை ஒரு ஒரு மாதிரி வந்தால் ஒரு ஒரு இடம் ஒரு ஒரு மாதிரி இருக்குதுன்னு அர்த்தம். எல்லாத்துலேயும் ஒரே பிரச்சனை என்ன? அப்போ நான் எல்லாரையும் ஒரே இடத்த பார்க்குறேன், எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை தான் அப்போது என்கிட்ட. அதனால் நான் என்ன பண்ணுறேன், பிரச்சனை வெளியே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறேன். எப்போவுமே பிரச்சனை வெளியே இருக்கிறதுல உள்ளதான் இருக்குது. எப்போவுமே இன்பமும் துன்பமும் பிறர் தர வரவே வராது. எதுவாக இருந்தாலும் பிரச்சனை நான் தான். யார் தான் முதல் காரணம்? நான் தான். என்ன சரி பண்ணால் எல்லாம் சரியாயிடும். என்ன சரி பண்ணால் எல்லாமே சரியாயிடும். கமாண்ட் ஏஜென்ட் தான் பார்த்துட்டு இப்படி அசிங்கமாக பேசுகிறானே என்ன, கமாண்டு தானாகவே காணாமல் போயிட்டு இருக்குது.
நான் என்ன நினைக்கிறேன்னா, பிரச்சனை என்கிட்ட இருக்குது. இப்போ கடவுள்கிட்ட போய் கேட்குறேன், கடவுளே என் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுன்ட்டு. கடவுள் சொல்கிற செத்துருன்றாரு. ஏன் எல்லாம் ஓசி ஓசின்னு எப்படி வேணா? இப்போ சாப்பிட்றதே ஓசி சோறு, இதில் வர ருசியா இல்லைன்னு கேட்குறது. சாப்பிட்ற சாப்பாடு என்ன சாப்பாடு? ஓசி சாப்பாடு. எப்படி இல்லைன்னு கேட்டுனுக்கிறேன் நான். ருசியா இல்லைன்னு. ருசியா இல்லைன்னா நாக்கு சரியில்லையா, சாப்பாடு சரியில்லையா? உப்பு அதிகமாக இருந்தால் ருசியாகுதா இல்லையா? உப்பு நிறைய இருந்தால் நன்றி சொல்லாமா இல்லையா? ஏன் இத்தனை வாட்டி நம்ம சரியாக சாப்பிட்டுன்றது இந்த உப்பு போட்ட சாப்பாடு தான் என்ன சொல்லுது எனக்கு சொல்லி கொடுக்குது. இது வரைக்கும் நான் எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்ப்பா? நல்ல சாப்பாடை சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கு அடையாளம் இது, இது உப்பு போட்ட சாப்பாடு தான். இல்லைன்னா இருக்கேன் நிலமை. நேழலோட அருமை எப்போ தெரியுதே? இல்லைண்ணா நேழல் இருக்குதுன்றதே தெரியுது இல்லை. அதனால் ஒரே மாதிரி பிரச்சனை வந்தால் உஷாராயிடுங்க. நம்மக்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது. ஒரே மாதிரி பிரச்சனை வந்தால் என்ன தான் கதை? நம்ம தான் சரியா இல்லை, நம்மளை மாற்றிக்க மாட்டேன்றோம். அதனால தான் நமக்கு என்ன ஆகுது? ஒரே மாதிரி பிரச்சனை தொடர்ந்து வருது. நம்மளை மாற்றினா ஒரே மாதிரி பிரச்சனை வராது. நீங்கள் யாரும் வேணால் கேளுங்க, உங்களுக்கு ஒரே மாதிரி பிரச்சனை வந்தால் யார் பிரச்சனைன்னு கேட்டால் நீங்கள் தான். நீங்கள் மாற வேண்டிய ஒரு மாறல, நீங்கள் மாறினா எல்லாம் சரியாயிடும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு முதல்ல நினைங்க. ஒரே மாதிரி பிரச்சனை வந்தால் என்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது, அதை எப்படி மாற்றணும்னு கவனிங்க. காஃபி எப்போ குடிச்சாலும் நல்லாவே இல்லை, ஒரே மாதிரி பிரச்சனை தான் அது எனக்கு. ஏன் போடுறவங்க சரியில்லை. இன்னொருத்தர்கிட்ட காப்பி வாங்கி குடிச்சா எப்படி இருக்கான்? இப்போ நான் என்ன பண்ணல, இன்னொருத்தர்கிட்ட காப்பி வாங்கி கொடுக்காம எனக்கு ஒரே பிரச்சனைன்னுக்கிறேன். ரொம்ப சிம்பிள். எனக்கு தியாகராஜ பாகவதர்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் சொல்லி கொடுத்தாரு, காலையில எழுந்து காப்பி குடிச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு. உங்களுக்கு புரிஞ்சா பாருங்க, புரியலன்னா விட்டுருங்க. இதுக்கெல்லாம் திருச்சிற்றம்பலம் தான் சாட்சி. திருச்சிற்றம்பலம் புரியுதா? காப்பி ஒரே மாதிரி நல்லா இல்லைன்னா என்ன கதை? குடிக்கிற இடம் சரி கிடையாது. டீ கடை மாற்றணுமா இல்லையா? சார் டீ கடையாக இருந்தால் மாற்றிடலாம், இல்லை கட்டினவளாக இருந்தால் என்ன பண்ணுறது? கட்டினவக்கிட்ட காப்பி குடிக்காத சுத்தனி மட்டும் குடிச்சிக்கோ, அவ்வளோதானே. அதனால் மாறவே மாட்டேன்னு இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. யார் பிரச்சனை? அவங்க மாறலைன்னா யார் பிரச்சனை? இது அது அவங்க பிரச்சனை. நீ மாறலைன்னா யார் பிரச்சனை? இது உனக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கூடாதுன்னு யாருன்னா சொன்னாங்களான்னு கேட்குறேன் நான். பார் என்ன பார், போன வாட்டி நாம இந்த வாட்டி பட்டா வாட்டி எதுனா யார் இஷ்டம்? இப்போ மாற மாட்டேன்னு அடமா பிடிச்சுன்னு முடியும்? எவ்வளோ அழகாக சொல்லியிருந்தேன் இல்லை? ஆமாம், அகர உகர மகரத்தெல்லாம். இப்போ திருச்சிற்றம்பலம் நல்லா சொல்கிறேன்னா இல்லையா? பிரச்சனை ஏன் கேட்டியா? திருச்சிற்றம்பலத்துக்கிட்டியா? இப்போ திருச்சிற்றம்பலம் யாரா கேஸ் போடுவாங்களா? திருச்சிற்றம்பலத்தை இவர் சொல்கிறாருன்ட்டு முன்னாடி பின்னாடி ஒரு வார்த்தை போட்டு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? எங்கே கட் பண்ணுறதுன்னு தேடி நிற்பாங்களா இல்லையா? கட் பண்ணவனுக்கே பிரச்சனை. கட் பண்ணிட்டு நம்மளை வர சொல்லிக்கிட்டானுங்க வர, அதுவும் பிரச்சனை. கட் பண்ணிக்கோ, என்ன இது? எதெல்லாம் கட் பண்ணால் உயிர் வாழ்வி அதெல்லாம் என்ன பண்ணிப்ப நீ? கட் பண்ணிப்ப. இந்த மாதிரி பேசினா யாருன்னா புரியும்? புரியும், ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. கட் பண்ணி நாங்கள் என்ன பண்ண முடியும் நம்ம? அதனால் பிரச்சனை யார்கிட்ட?
என்கிட்ட தான். நான் சரியாக இருந்தா இந்த உலகமே சரியாக இருக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.